சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கிரக பயிற்சிகளாக போகுது குரு சனி ராகு கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கறத பார்க்கலாம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெருசு பாதிப்பை கொடுக்க மாட்டார் மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த ராகு வளர்ச்சி கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சைலண்டா என்னென்ன சைலண்டாக செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு வெளிப்படைய சத்தமா செய்யறது எல்லாமே ராகு கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேது தான் அடுத்தது சனி பகவான் இந்த சனி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் ஏன்னா இருக்கிறதுல ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்படிங்கிறது நம்ம சனியை சொல்லுவோம் அப்ப சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மூணு மீனத்துக்கு போக போறார் அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள் அதற்கப்பறம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருட காலங்கள் அங்க தான் இருக்க போறார் அப்ப சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படி அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான் அப்போ இந்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம் கடகம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெருமூச்சு விட்டுக்கலாம் சனி பகவான் கண்ட சனியாகவும் அஷ்டம சனியாகவும் ஐந்து வருட காலங்கள் உங்களை பாடா படிச்சிருப்பார் இல்லைங்களா இப்போ இந்த அஷ்டம சனியும் கண்ட சனியும் இந்த வருடம் உங்களுக்கு மார்ச் மாதத்திலே நிவர்த்தியாக போகுது அடுத்தது பாருங்க இந்த சனி பகவான் இங்கிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போவார் அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு சனி பகவான் போகக்கூடிய காலகட்டங்கள் ஊர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் தந்தை மூலமாக ஆதாயங்கள் தந்தைக்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்டது மூவ் பண்ணுறது இது எல்லாமே பண்ணுனீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும் உயர்கல்வி ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் இப்போவே வேலை மாற்றம் இடமாற்றத்துக்குள்ளே ஏற்பாடு ஆயிடுச்சு நிறைய பேர் வேலையே போயிடுச்சு ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போ தேடிகிட்டு இருக்காங்க ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக நல்ல வேலையாக நீங்க எதிர்பார்த்த வேலையாக நிச்சயமாக இந்த சனி பகவான் கொடுப்பார் ஆனா இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறதோ இந்த அஞ்சு வருடத்துக்கு பின்பு உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய அனுபவங்களும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்கலாம் நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து வருடத்திற்கு முன்பு இப்போ உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜட்மெண்ட் பண்ணி பாருங்கள் நிச்சயமாக இப்போ உங்களுக்கு சனி பகவான் நமக்கு நல்லது தான் ஓரளவுக்கு பண்ணியிருப்பார் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இன்னும் நமக்கு நல்லது தான் பண்ண போறார் அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் வீடு ஆனால் சனிக்கு அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகள் பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அஷ்டமச்சனி கண்டச்சனி அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை ஒன்பதில் சனி இருக்கும் பொழுது அப்பா சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த வருடம் நடக்கும் இனி வரும் காலங்கள் கடகராசிக்கு ஒரு ஜாக்பாட் காலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்கள் குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கே பதினொன்றுலேருந்து லாபஸ்தானத்திலருந்து லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் அடுத்தது மே மாதம் பனிரெண்டாம் வீட்டுக்கு போவார் அப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு விரயத்துக்கு போகும் பொழுது ஒரு கிரகம் விரயம் அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நிச்சயமாக அது சுபவிரயமாக பண்ணி கொடுப்பார் ஒரு சுப நிகழ்ச்சிகளோ குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழந்தையை பிறப்பதோ அல்லது வெளியூர் வெளிநாடு பயணங்களோ தீர்த்த யாத்திரைகளோ கோவில் கட்டுமான பணிகளோ தான தர்மங்களோ திருமண உறவுகளுக்கு செலவு செய்வதோ இது எல்லாமே பன்னெண்டு தான் அப்போ இங்கே அங்கே குரு அந்த இடத்துக்கு போகும் பொழுது இதெல்லாமே உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்கள் இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரும் தந்தைக்கும் வரைய செலவுகள் வரும் தந்தையினுடைய ஆய்வு கொஞ்சம் கவனமாக இருங்க கண்டமும் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்கிறதா உண்மை அடுத்தது ராகுவும் கேதுவும் இந்த ராகு கேதுகளும் பாத்துட்டீங்கன்னா மே மாசம் மாடுறாங்க இப்போ கேது வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டுல இருந்தார் இந்த மூணாம் வீட்ல இருந்து கொஞ்சம் காரிய தடை கொஞ்சம் உங்களுக்கு சகோதரர்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை மனக்குழப்பங்கள் இதெல்லாமே கேது கொடுத்துட்டு இருந்தாலும் அடுத்தது இந்த கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் வயதுக்கு வரப்போகிறார் ரெண்டுங்கிறது நாம ஒரு பணம் வரவு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அது வரும்போது கொஞ்சம் பணத்தடையே கொடுக்கும் ஆனாலும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் மறுபடியும் எங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை ஏன்னா ரெண்டில் கேது வரக்கூடிய காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் இதெல்லாம் வந்து தசா படி தான் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு லட்ச ரூபா வரணும் அது வந்தே தசா தசாபுத்திகள் கொடுத்தே தீரும் ஆனால் இந்த கேது என்ன பண்ணுவாருன்னா அந்த வந்த பணத்தை செலவு பண்ணி விடுறது அந்த வர பணம் தடைப்படுத்தி விடுறது தடைப்பட்டு பிறகு கிடைப்பது அதே போல் இந்த கேது வந்த பணத்துக்கு யாருக்காவது கொடுக்கறது கொடுக்கல் வாங்கல் பண்றது இந்த ஃபினான்ஸ் பண்றது இந்த மாதிரிலாம் ரூல் பண்ணுவாங்க இல்லைங்களா அதுக்கெல்லாம் இந்த கேது தடைப்படுத்துவார் அப்போ யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க அது திரும்பி வராது யாருக்காவது போய் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க நீங்க மாட்டிக்குவீங்க ஏன்னா ஒன்றரை வருஷம் கேது அங்கே தான் இருக்க போறாரு அப்போ யாருக்கும் இந்த ஒன்றரை வருஷம் ஜாமீன் பணத்துக்காக ஜாமீன் கையெழுத்து வண்டி ஜாமீன் கையெழுத்து போறது வீட்டுக்கு ஜாமீன் கையெழுத்து கோர்ட்டுக்கு ஏதாவது கேஸ் ஏதாவது வர்றது ஏன்னா எட்டாம் படங்கிறதுக்கு வந்து ஜெயில் வாசம்னு சொல்லுவோம் அப்ப அங்க எட்டுல போய் ராகு வந்துடுவார் இறங்கிடுவார் இந்த யாராவது இந்த ஜெயில் இருக்காது ஜாமீன் கையெழுத்து போறது இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் வாக்கும் கொடுக்க கூடாது கொடுத்த வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது அதனால சைலண்டா பணம் சார்ந்த விஷயத்துல இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலங்கள் கடகராசிக்காரர்கள் சைலண்டா மூவ் பண்ணுங்க மற்றபடி பணம் வர்றதெல்லாம் தசாவுதி படிதான் அது வர்ற வர் வந்த பணத்தை தக்க வைக்கிறதும் தக்க வைக்காம இருக்கிறதா இந்த கிரகங்களுடைய வேலைகள் தவிர வரவேண்டிய பணம் தசைகளும் புத்திகளும் இப்ப ஜாதத்துல கண்டிப்பா கொடுத்தே தீரும் அடுத்தது ராகு இந்த ராகு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனை பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரு இடமாற்றங்கள் ஒரு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அலைச்சல் திருச்சல் இப்படி கொடுத்துட்டு இருந்தாலும் ராகு அடுத்தது எட்டுக்கு வந்துடுவார் அப்ப இந்த எட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ங்கிறது அவ எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் அவமானம்னு சொல்றான் ஆனா எட்டாம் இடத்துல ராகு இருந்தா பெரிய அதிர்ஷ்டமாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது போல உழைப்பில்லாமல் வருமானம் வரக்கூடியவர்களுக்கு எல்லாமே எட்ல ராகு இருக்கும் அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருப்பார் இல்லைங்களா அப்போ அவர் ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம் அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சனி பகவான் அவர் போய் ஒன்பதுல நிக்கிறார் அப்போ உங்களுக்கு ராகு நன்மையை செய்வார் அவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் நம்ம ஜாதத்துல நல்லா இருந்தாலும் நன்மையை செய்யும் சனி பகவான் உங்க ஜாதத்துல நல்லா இருந்தால் கண்டிப்பாக நன்மை ஓச்சாரப்படியே உங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஒரு திரிகோணம் ஏறும் பொழுது உங்களுக்கு இந்த ராகுவாலின் நன்மையே ஏற்படும் அப்போது திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவு இதெல்லாமே இந்த ராகு கேது பயிற்சினால ஏற்படும் ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்து விட்டால் உங்களுக்கு ஏன்னா கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சூரியன் தான் அடுத்தது அப்போ சூரியன் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுனாலும் கேதுவும் நன்மையே செஞ்சுட்டு போகும் இதுதான் உண்மை எந்த கிரகம் ராகு கேதுகளுக்கு சாயா கிரகங்கள் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பெயர் இருக்கு அப்போ அது எந்த வீட்டில் இருக்கோ தன்னை சொந்த வீடாக எடுத்துக்கொள்ளும் அப்போ அதற்கு வீடு கொடுத்த அதற்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஓனர் இருப்பாங்க அப்ப அதற்கு அந்த ஓனர் நல்லா இருந்துட்டாங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய வாடகை வீட்டுக்கு வரக்கூடிய ராகு கேதுகளும் பலம் அப்போ ஓனரே டல்லா இருக்கும் பொழுது அப்ப எப்படி இருக்கும் நம்மளுடைய லைஃப்பும் டல்லாதான் இருக்கும் அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி உங்களுக்கு திரிகோணம் ஏறிட்டார் ராகு சேஃப்டி அப்போ கேதுக்கு வீடு கொடுத்த சூரியன் இந்த பன்னெண்டு மாசத்துல என்ன மாதம் ரொம்ப பலம் விளக்குறாரோ அந்த மாதம்லாம் உங்களுக்கு அடி விடுக்கும் அதே போல் ஜாதகத்துலேயும் சூரியன் வந்து அடிப்பட்டோ அல்லது வந்து மறைஞ்சோ பாதகத்திலேயோ போய் நின்னா நிச்சயமாக பாதிப்புகள் கேதுவால உண்டு சூரியன் நல்லா இருந்து விட்டால் இவரும் கேதும் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெரிய அளவுக்கு ஜாக்பாட் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மைனஸும் ஒரு முப்பது சதவீதம் இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஆனால் இப்போ இந்த அஷ்டமசனியாக நடந்த அளவுக்கு பிரச்சனைகளை நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிறதான் உண்மை சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் குழந்தை திருமணம் இதெல்லாமே கடகராசிக்கு இந்த வருடம் இருக்குது அப்படிங்கிறதே எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க வாழ்த்துக்கள் நன்றி மின் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமும் ஸ்ரீ நரசிம்மத்திருடையிலே சரணம்